வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சுபா சஞ்சயின் முதலிரவு அறையை அலங்காரம் செய்து கொண்டிருந்தான் மனோஜ். அவனுக்கு உதவி செய்வதற்காக ரோஜா உள்ளே வந்தவள், சரி சரி அந்த பூவெல்லாம் எடுங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்று கூறி அந்த அறையை அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். எல்லாருக்கும் நம்மளே அலங்காரம் பண்ற மாதிரி நம்ம ரூமை யார் போய் அலங்காரம் பண்றது என்றான் மனோஜ். இப்போ அது ரொம்ப முக்கியமா தான், வந்த வேலையை பார்ப்போம். நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லத்தான், அப்படியே இருக்கீங்க என்றாள் ரோஜா. நான் ஏன் மாறணும்? இவனுங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலாம், நான் மட்டும் என் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கிறத பத்தி யோசிக்க கூட கூடாதா? எந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கோம் பாரு, ஃபர்ஸ்ட் நைட் அறையில என் பொண்டாட்டிய பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நான் பாரு அவனுக்கு ரூம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் என் நேரம் என்றான் மனோஜ். போதும் போதும், ரொம்ப தான் அழுத்துக்காதீங்க, வந்த வேலையை பார்ப்போம். நம்ம வீட்டில் போய் நம்ம வேலையை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வேலையை சீக்கிரம் பாருங்க, குழந்தை எழுந்திருச்சிட போறா, ரொமான்ஸ் எல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம் என்று ரோஜா சொல்ல, அதுவும் சரிதான், குழந்தை எழுந்திருச்சிட்டானா எல்லாம் வீணா போயிடும், கடகடன்னு வந்த வேலையை பார்ப்போம் என்று இருவரும் சேர்ந்து அறையின் அலங்காரத்தை ஒரு வழியாக முடித்தனர். வெளியே வந்த ரோஜா நேராக சுபா இருக்கும் அறைக்குள் சென்று விட்டாள். பின்னே வந்த மனோஜ் சஞ்சயிடம் சென்றான். மச்சான் எல்லாம் ரெடி, உள்ள போகலாமா என்று மனோஜ் கேட்க, என்னடா எல்லாரும் சேர்ந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குடா மச்சான் என்றான் சஞ்சய். அப்படிதான்டா இருக்கும், ரூமுக்குள்ள போயிட்டேனா அந்த பையன்லாம் போயிடும். சரி சரி வா, உன்னைய கொண்டு போய் ரூம்ல விட்டுட்டு வரேன், அதுக்கப்புறம் ரோஜா சுபாவுக்கு பால் காய்ச்சி அனுப்பி விடுவா என்றான் மனோஜ். என்னமோ பண்றீங்கடா, பண்ணுங்க, எல்லாம் என் நேரம் என்றான் சஞ்சய். ஓ, அப்போ உனக்கு இந்த ஃபர்ஸ்ட் நைட் வேண்டாமா, கேன்சல் பண்ணிடலாமா என்றான் மனோஜ். டேய், ஏதாவது ஒன்றும் பண்ணி விட்டுடாதடா, நீ கிளம்பு முதல்ல என்றான் சஞ்சய். அடப்பாவி, ஓ வேலை முடிஞ்ச உடனே என்னைய கிளம்ப சொல்றியா என்றான் மனோஜ் சிரித்து கொண்டே. சிச்சி, அப்படியெல்லாம் இல்லடா, சும்மா சொன்னேன். நீ இல்லைனா எனக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கையே இல்லடா. உங்க குடும்பத்தையும் உன்னையும் ரோஜாவையும் எந்த காலத்துலையும் நான் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு எப்பவும் நன்றியோட இருப்பேன்டா. நீ என் ஃப்ரெண்டாக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்று மனம் உருகி நன்றியை தெரிவித்து கொண்டு அறைக்குள் சென்றான் சஞ்சய். ஓகே மச்சான், நாளைக்கு பார்க்கலாம், நாங்கள் சுபாவை அனுப்பி விட்டுட்டு அப்படியே கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு மனோஜ் ரோஜாவை அழைத்து, பாலை காய்ச்சிட்டியா, சுபா ரெடியா என்றான். அவ ரெடியா தான் இருக்கா, பாலெல்லாம் காய்ச்சி ரெடியா தான் இருக்கு, இப்போ அனுப்பிவிடலாமா என்றாள் ரோஜா.
ஆமா, எல்லாம் ரெடியா இருக்குன்னா எதுக்கு லேட் பண்ணணும், அனுப்பி வச்சிடு என்றான் மனோஜ். சரி இருங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். இப்படி முன்னாடியே நிக்காதீங்க, அவ உங்களை பார்த்ததும் வெக்கப்பட்டு எந்த பக்கமாவது ஓடிட போறா. கொஞ்சம் ஓரமா போய் உட்காருங்க, அவளை அழைச்சு கொண்டு போய் விட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பால் சொம்பை சுபாவின் கையில் கொடுத்து சுபாவை சஞ்சயின் அறைக்குள் அனுப்பி வைத்த ரோஜா, ஆல் the best ரோஜா, வாழ்க வளமுடன் என்றாள் அவள். சுபா வெட்கத்தில் தலை குனிந்தவள் ரோஜாவின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள். சரி சுபா, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். குழந்தை பாட்டி கூட தூங்கிட்டு இருக்கா, நீ வந்து வெளியில லாக் பண்ணிக்கோ, அப்புறமா ஓகேவா என்றாள் ரோஜா. சரிக்கா என்று சொல்லிவிட்டு சுபா உள்ளே சென்று விட்டாள். அவர்களை உள்ளே அனுப்பி வைத்த மனோஜும் ரோஜாவும் வீட்டிற்கு சென்று விட்டனர். பால் சொம்புடன் சஞ்சயை பார்த்த சுபாவுக்கு கை கால் எல்லாம் நடுக்கம் எடுத்தது. குனிந்து கொண்டே போய் ஒரு டேபிளில் பால் சொம்பை வைத்துவிட்டு, உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணுமா, கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா என்றாள் சுபா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சுபா என்றான் சஞ்சய். இல்லையே, அக்கா சொன்னாங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் வாழ்க்கையை தொடங்கணும்னு, நம்ம எல்லாத்தையுமே முறைப்படி செய்யணுங்க, எந்திரிச்சு நில்லுங்க என்றாள் சுபா. சரி, உன் ஆசையை நான் ஏன் கெடுப்பானே என்று எழுந்து நின்றான். சுபா அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள். நல்லா இரு என்றான் சஞ்சய். சஞ்சய்க்கும் சுபாவை பார்க்க பதட்டமாகத்தான் இருந்தது. முதன் முதலில் தம் அறைக்குள் ஒரு பெண்ணுடன் குழந்தை இல்லாமல் தனியாக இருப்பதை நினைத்து அவனும் சற்று படபடப்புடன் தான் இருந்தான். என்னங்க என்றாள் சுபா. சொல்லுங்க என்றான் சஞ்சய். ஒண்ணுமில்ல, மனோஜனாவும் ரோஜாக்காவும் கிளம்பிட்டாங்க, கதவை தாப்பா போடாம வந்துட்டேன் என்றாள் சுபா. அப்படிங்களா, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் தாப்பா போட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே எழுந்து சென்றான் சஞ்சய். முன்கதவை தாளிட்டவன் அறைக்குள் வந்தான். அரைக்கதவையும் தாளிட்டான். பக் என்று இருந்தது சுபாவிற்கு. முதன் முதலாக தன் மனதிற்கு பிடித்த ஆண்மகனுடன் ஒரே அறைக்குள் இருக்கும் அவளுக்கு ஆனந்தத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்குமுக்காடி போனாள் சுபா. ஏன் இவ்வளவு பதட்டமாகிற, இங்கே வா, இப்படி வந்து உட்காரு என்றான் சஞ்சய். பதட்டமெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாதிரி இதெல்லாம் புதுசா இருக்கு, அதான் வேற ஒன்றும் இல்லை என்றாள் சுபா. இங்கே வா, ஃபர்ஸ்ட் நீ இப்படி வந்து உட்காரு, இது ஓ வீடு, நான் இப்போ உன் கணவன், என் கூட இருக்கிறதுல என்ன உனக்கு பதட்டம் என்று சஞ்சய் கேட்க, எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, உங்களுக்கெல்லாம் அப்படி இல்லையா என்றாள் சுபா. எனக்கும் அப்படி இப்படி ஒரு மாதிரி தான் இருக்கு, ஆனா உன் அளவுக்கு இல்லை என்றான் சஞ்சய்.
நான் ஒன்று கேட்பேன், நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்றாள் சுபா. இதுக்கு மேல தப்பா நினைக்க என்ன இருக்கு? நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. இனிமே உனக்குனா எனக்கு நீ, நமக்குள்ள எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்க வேண்டாம். எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கலாம். எதுவா இருந்தாலும் தயங்காம நீ என்கிட்ட கேட்கலாம். இனிமே என்கிட்ட தானே நீ கேட்டாகணும், வேற வழி இல்லையே. சரி சொல்லு, உனக்கு இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும் என்றான் அவன். ஒன்னும் இல்ல, நீங்க எப்படி இதுக்கு சம்மதம் சொன்னீங்க என்றாள் அவள். ஓ, அதை கேட்குறியா சுபா? நான் எங்கே சம்மதிச்சேன், கட்டாயப்படுத்தில உள்ள கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் அந்த மனோஜ் என்றான் கிண்டலுக்காக சஞ்சய். அப்படியா, உங்களுக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லையா? அண்ணன் சொல்லி தான் வந்து உட்கார்ந்துருக்கீங்களா? ஐயோ, இது தெரியாம நான் என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு பல கனவுகளோட இங்க வந்தேனே, அதெல்லாம் பொய்யா? ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு போனாங்க? தப்பு நடந்து போச்சுங்க, மன்னிச்சுக்கோங்க, நான் போய் வெளியில படுத்துக்கிறேன் என்று கட்டிலே விட்டு எழுந்தாள் சுபா. எங்க போற இந்த நேரத்துல? உட்காரு, நான் உனக்காக சும்மா சொன்னேன் பைத்தியம் என்றான் சஞ்சய். எனக்காக சொன்னீங்களா? ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க? நான் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் தெரியுமா? உங்களுக்கு பிடிக்காம தான் ஏதோ பண்ணிட்டு போயிட்டாங்களோன்னு. நீங்க தான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்கல்ல கொஞ்ச நாள் காத்திருக்கணும்னு. நான் அதை பத்தி அக்கா கிட்டேயும் சொன்னேன். ஆனாலும் நீங்க சம்மதிச்சிட்டீங்கன்னு சொன்னதுனால ஒருவேளை மனசு மாறிட்டீங்கன்னு நானும் சந்தோஷப்பட்டுட்டேன் என்றாள் சுபா. அப்போ உனக்கு இதுல முழு சம்மதம் அப்படித்தானே சுபா என்றான் சஞ்சய். சுபாவிற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் வெட்கத்தில் குனிந்து கொண்டாள். என்ன எது கேட்டாலும் வெக்கப்படுற, தலையை கீழே கீழே குனிஞ்சுக்கிற? அப்படி பண்ணினா நான் கேட்குற கேள்வியிலேருந்து தப்பிச்சிடலான்னு நினைக்கிறியா? நான் கேள்வி கேட்குறத நிறுத்த போறது இல்லை. சொல்லு, உனக்கு இதுல சம்மதமா இல்லையா என்றான் சஞ்சய். சம்மதம் இல்லாமையா இந்த நைட்ல இவ்வளோ அலங்காரம் பண்ணிக்கிட்டு பால் சொம்போட உங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன் என்றாள் சுபா. சரி, என்னைய கேள்வி கேட்குறீங்களே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? நீங்க சம்மதம் சொன்னது உண்மைதானா? எப்படி உங்களுக்குள்ள இந்த மாற்றம்? என்னை உங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கா? நிஜமா சொல்லுங்க என்றாள் சுபா பாவமாக. சுபா, உன்கிட்ட நான் சொன்னப்போ குழந்தைக்காக கல்யாணம் அப்படின்னு தான் என் மனசுல இருந்துச்சு. உன்கிட்ட பேச பேச நான் என்னை அறியாமையே உன்கிட்ட என்னை இழந்திருக்கேன்னு அதுக்கப்புறம் தான் சுபா எனக்கு தெரிஞ்சது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிச்சதுனால தான் இதுக்கு நான் சம்மதிச்சிருக்கேன். நீ வேற எதை பற்றியும் யோசிக்காத. இந்த தாம்பத்தியங்கிறது உனக்கும் எனக்கும் தேவையான ஒன்று தான். நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறதும் இந்த தாம்பத்தியம் தான்.
இது நம்ம ரெண்டு பேருக்கும் நம்மளே போட்டுக்கிற முடிச்சு. யார் நினைச்சாலும் இதை இனிமே அவுக்க முடியாது. சுபா, நீ இனிமே எதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய பழைய கசப்பான வாழ்க்கை எல்லாத்தையும் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு. இப்போ வாழப்போகிற வாழ்க்கை தான் உனக்கான வாழ்க்கை. இப்போதான் நீ புது வாழ்க்கைக்குள்ளே போக போற அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நீ வாழணும். இப்போ எப்படி நீ சுஜியை பார்த்துக்கிறியோ அதே மாதிரி எப்போவுமே அவகிட்ட அன்பா இருக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும். நாளைக்கு நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துட்டாலும் நீ இதே மாதிரி இருக்கணும் சுபா. எனக்கு அது மட்டும்தான் வேணும். அந்த நம்பிக்கை எனக்கு உன் மேல அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமைன்னு ஒன்று எனக்கு இருக்குல்ல என்றான் அவன். நான் கடமைக்காகலாம் பார்க்குறவ கிடையாது. என் கண்ணு மாதிரி நான் அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன். நீங்கள் அவளை நினச்சி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு குழந்தை கூட வேண்டாம், எனக்கு சுஜி மட்டுமே போதும். ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? இதை பேசுறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் நைட் ரெடி பண்ண சொன்னீங்களா என்றாள் சுபா. ஃபர்ஸ்ட் நைட்னா இதெல்லாம் பேசக்கூடாதா? எனக்கு இதெல்லாம் தெரியாதே சுபா என்றான் சஞ்சய். எனக்கு மட்டும் என்ன எல்லாமே தெரியுமா? நான் மட்டும் என்ன படிச்சுட்டா வந்திருக்கேன் என்றாள் அவள். பாரே சுபா, உனக்கு கோபம் கூட வருமா என்றான் சஞ்சய். அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிருந்தா கொஞ்சமா கோபம் வரும் என்றாள் சுபா. பேசிக்கிட்டே இருக்கீங்க, பால் ஆறிட போகுது, பால் எடுத்து தரட்டா என்றாள் அவள். ம், எடுத்துக்கொடு என்றான் சஞ்சய். பாலை எடுத்து சஞ்சயிடம் கொடுத்தாள் சுபா. சஞ்சய் பாலை குடித்துவிட்டு சுபாவிடம் கொடுத்தான். சுபாவும் பாலை குடித்துவிட்டு சொம்பை டேபிளில் வைத்தாள். அப்புறம் சொல்லு சுபா, வீட்டில் எல்லாம் பிடிச்சிருக்கா? இது உன் வீடுங்கிறத நீ இப்பவாவது உணர்ந்தியா இல்லையா என்றான் சஞ்சய். இது என் வீடு, இப்போ என் கணவர் கூட இருக்கேன், எனக்கு எல்லாமே புரியுதுங்க என்று சொன்னவள் அமைதியாக கீழே குனிந்து கொண்டாள். சுபா என்றான் சஞ்சய். சொல்லுங்க என்றாள் சுபா. அவள் கையை எடுத்து தன் கையில் வைத்தான் சஞ்சய். அவன் விரல் அவள் மேல் பட்டவுடன் அவளின் நாடி நரம்புகள் எல்லாம் சிலிர்த்தது. சற்று நெளிந்தாள் அவள். என்ன சுபா, எதுக்கு இப்படி நெளிற என்றான் சஞ்சய். இல்லை, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி என்னவோ பண்ணுதுங்க என்றாள் சுபா. அதுக்கு நான் என்னங்க பண்ணணும் என்றான் சஞ்சய். கிண்டல் பண்ணாதீங்க என்று வெட்கப்பட்டு தலை குனிந்தவளின் கன்னங்களை தன் கரங்களை கொண்டு மேலே நிமிர்த்தியபடி, நீ எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும், உன்னை நான் எப்போதும் சந்தோஷமா பார்த்துப்பேன் என்று அவள் நெற்றியின் அருகே முத்தமிட சென்றான் அவன். அவள் தன் கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள். ஏ சுபா, கண்ணை திறந்து பாருடி என்றான் சஞ்சய். என்னது டீயா என்றாள் சுபா.
ஆமா, இனிமே உன்னை நான் அப்படிதான் கூப்பிடுவேன். அந்த டீல தான் உரிமை இருக்கு சுபா என்றான் சஞ்சய். நீங்க முன்னாடி ஒரு தடவை என்னை அப்படி சொல்லியிருக்கீங்க. நீங்க என்னைய டீன்னு சொன்ன அந்த அன்னைக்கு நான் தூங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கும் நீங்க அப்படி கூப்பிடுறது தான் பிடிக்கும். ஆனா அதை உங்ககிட்ட சொல்ல எனக்கு பயம். இனிமே நீங்க அப்படியே கூப்பிடுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் சுபா. நிஜமாவடி என்றான் சஞ்சய். ஆமாங்க, நீங்க டீன்னு சொல்லும்போது எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு என்ற சுபா சிரித்துக்கொண்டே அவன் நெஞ்சில் முகம் புதைத்தாள். அவளின் ஆசைகள் அவள் கண்களில் தெரிந்தது. அவன் கரங்கள் அவளை மெதுவாய் அணைத்தது. அந்த மௌனத்தின் நடுவில் அவர்களின் நெஞ்சங்கள் பேசத் தொடங்கியது. அது அவர்களின் உணர்ச்சி நிமிடங்கள். அவன் அரவணைப்பில் இருந்த சுபாவிற்கு அந்த இறுக்கம் ரொம்ப பிடித்திருந்தது. அவன் அணைப்பில் இருந்து விலகாமல் அப்படியே இருக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. மெல்லமாக அவளை விலக்கினான். அவள் வெட்கத்தின் உச்சிக்கே சென்று விட்டாள். இவன் தன் கைகள் இரண்டையும் மறுபடி விரித்தான். இவர் என்ன சொல்றாரு? நம்மளை வந்து கட்டிக்க சொல்றாரா? நமக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லையே. இப்போ எப்படி நான் போய் அவரை கட்டிப்பிடிப்பேன்? கடவுளே, எனக்கு வெக்கமா இருக்கே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். என்ன சுபா, நீ என்னை கட்டிப்பிடிக்க மாட்டியா? வெக்கப்படுறியா? உனக்கு பிடிக்கலனா வேண்டாம் என்றான் அவன். எங்கே அவன் விலகி விடுவானோ என்று நினைத்த சுபா கண்ணை மூடிக்கொண்டு அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். I love you Subha என்றான் சஞ்சய். நானும் உங்களை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன் என்றாள் சுபா. இதே மாதிரி நீங்க எப்போதும் என்கிட்ட சந்தோஷமா இருப்பீங்களா? என்னைய நல்லா பார்த்துப்பீங்களா என்றாள் அவள் பாவமாக. ஏண்டி இப்படி கேட்குற? இப்போ நீ என் வாழ்க்கை துணையா வந்துட்ட. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இணைய போறோம். என் உயிர்ல கலந்த உயிரா நீ எப்போதும் சந்தோஷமா இருப்படி என்றான் சஞ்சய். என்னதான் சுபா அவனின் மனைவி என்றாலும் முதல் முதலாக அந்த பெண்ணின் தீண்டல் அவனுக்கு முதுகுத்தண்டு வரை சிலிர்க்க வைத்து சூடேற்றியது. அவன் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் அவனிடமே அவன் தோற்று கொண்டிருந்த அந்த நிமிடம் அவளை இழுத்து அணைத்து இதழ்களில் இதழ் பதித்தான். அவனின் மீசை முடி அவள் இதழ்களில் பட அவளோ ஆ என்று சத்தமிட அவளின் சினுங்கல் சத்தம் அவனின் உணர்ச்சியை மேலும் தூண்டியது. அந்த கும் இருட்டில் அவன் அவளை இறுக்கி அணைத்தான். அவளும் பதிலுக்கு அவன் தேகத்தை இறுக்கி அணைத்து கொண்டாள். இருவரும் அப்படியே கட்டிலில் சாய்ந்தார்கள். மெல்ல மெல்ல சுபா தன்னை அவனிடம் அர்ப்பணித்தாள். அவனும் தனக்கு வேண்டிய சுகம் மொத்தத்தையும் சுபாவிடமிருந்து முழுமையாக எடுத்துக்கொண்டவன் மூச்சிலைத்தான். இப்போ நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா என்று அவன் காதில் கிசுகிசுத்தாள் சுபா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி என்றான் பதிலுக்கு சஞ்சய். அவள் மறுபடியும் அவன் நெஞ்சில் முகம்புதைத்து அவனை இறுக்கி அணைத்து கொண்டு படுத்திருந்தாள். ஈருடல் அங்கே ஓர் உயிராய் கலந்த அந்த நேரத்தில் இருவருமே கண்ணசந்தார்கள். நடு இரவுக்கு மேல் யாரோ கதவு தட்டுவது போல் சத்தம் கேட்டு பதறி துடித்து எழுந்தாள் சுபா.
அவளுக்கு அது புது இடம் என்பதால் தூக்கத்தில் தான் எங்கே இருக்கிறோம் என்பது கூட மறந்துவிட்டது. பக்கத்தில் படுத்திருந்த சஞ்சயின் மூச்சுக்காற்று அவள் மேல் படப்பட அவளின் தேகத்தை மேலும் சூடேற்றியது. அந்த நிமிடம் வரை கதவை தட்டுவதை யாரும் நிறுத்தவில்லை. சற்றென்று எழுந்தவள் கீழே ஒரு பாய் விரித்து தன் உடைகளை சரி செய்து கொண்டு தலையையும் சரி செய்து கொண்டு அவனை எழுப்பி, யாரோ கதவை தட்டுறாங்க என்றாள் சுபா. சுஜியா தான் இருக்கும், இரு நான் போய் பார்க்குறேன் என்றான் சஞ்சய். நான் கீழே படுத்துக்கிறேன் என்றாள் சுபா. சரி படுத்துக்கோ, இதோ வரேன் என்று சொல்லிவிட்டு கதவை போய் திறந்தான் சஞ்சய்.
அப்பா, எங்கப்பா அம்மா? ஏன் என்னைய பாட்டி கூட தூங்க வச்சாங்க? நான் அம்மா கூட தூங்க வேணும் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்
என்றாள் சுஜி. தம்பி, அவ என் கூட படுக்கவே மாட்டேங்கிறா, அப்பா கிட்ட கொண்டு போய் விடுங்கன்னு ஒரே பிடிவாதம், தூங்கவே மாட்டேங்கிறா, அதனால தான் கதவை தட்டும்படியா போச்சு என்று சொல்லிவிட்டு பாட்டி அங்கிருந்து சென்று விட்டார். நீ தூங்கிட்டடா குட்டி, உன்னைய எழுப்ப மனசில்ல, அதனால தான் அம்மா வந்து இங்கே படுத்துட்டாங்க, வா அம்மா இங்கே தான் இருக்காங்க என்று அவளை உள்ளே அழைத்து கொண்டு சென்றான் சஞ்சய். சுபா, இங்க பாரு, சுஜி உன் கூட தூங்கணும்னு வந்திருக்கா என்றான் சஞ்சய். வாடா பட்டு, வந்து அம்மா கிட்ட படுத்துக்கோ என்று கீழே படுக்க வைத்தாள் சுபா.
அம்மா, நீங்க ஏன் கீழே படுத்திருக்கீங்க? வாங்க நம்ம அப்பா கூட போய் மேலேயே படுத்துக்கலாம்
என்றாள் சுஜி. இல்ல பரவாயில்ல, நம்ம இங்கேயே படுத்துக்கலாம் என்றாள் அவள்.
இல்ல எந்திரிங்க, நம்ம மேலே படுக்கலாம்
என்று சொல்லி வலுக்கட்டாயமாக சுபாவை கட்டிலில் படுக்க வைத்து சுபாவுக்கும் சஞ்சய்க்கும் நடுவில் சுஜி படுத்துக்கொண்டாள். இருவரும் அவள் மீது கை போட்டபடி தூங்க ஆரம்பித்தார்கள். சுபாவின் வாழ்க்கையிலும் ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.